முழுமையாக என்ன நடந்ததுன்றத வந்து இன்றைக்கு விவரிக்க போகிறோம்.
வெப்சைட்டில் ஒரு ப்ளூ கலர் டீஷர்ட்டோட வந்து என்ன செய்றீங்கன்னு கேட்டார். அது சிங்களத்தில் கேட்டார். ரெண்டு பேரும் புல்லாங்கட்டியோட, ரெண்டு பேரும் புல்லாங்கட்டியோட,
ஒருத்தன் பெரிய இந்த அட்டை விறகு கட்டை மாதிரி, மற்றொருத்தன் தும்பு தடி கம்பம் மாதிரி பிரிசு.
கருப்பு கலர் கம்பம் அதாவது Tamil குமரன் எல்லாம் பேசி கொண்டு வருகிறோம். இவங்க ரெண்டு பேரும் பின்னால வராங்க. இவனை செத்து போட்டான் போலவன் கபிலா.
உங்களுக்கு சும்மா விசிக்கிட்டு விட்டுட்டாங்க. இப்போ அவையிலால 7 மண்டா எங்களாலையும் 7 மண்டா நாங்கள்
ஒருமைக்கும் ஒரு எல்லை இருக்குதா?
நீ எங்க ஒளிச்சடி?
அந்த மாதிரி சொல்லிச்சு, இப்படி Tamil ப்ரோவாக்கள் அங்கே சண்டை, நீ இந்த வட்டால ஏறு, உன்னை கொண்டு அங்கால போடணும், எனக்கு பயம் வந்துட்டு உன் கடத்தி கிடத்தி கொண்டு போறாங்க.
வந்த வீச்சுக்கு நான் நின்று நான் வெட்டுடா, வெட்டி போடு வெட்டி போடு.
அவன் 3 பேர் நின்றாங்க, 2 பேரும் இதில் நின்றாங்க. ஒரு பெரிய புற கட்டி விட ஓடி வந்தான். ரெண்டு இதுக்கால அப்படி இதுக்கால அப்படி இதுக்கால அப்படி இவன் இல்லை நில்லு பாப்போம் நிற்க வைக்கிறான்.
வா திருப்பி போகணும் தான் ரெடியா இருக்கு. நான் வெட்டு கதையை சொல்ல அவன்.
சிங்கள பத்திரிகைகளோட வெளியாக இருக்கு இந்த செய்தி. வா வா பட்டது. போலீஸ் வந்து விசாரிச்சது, எங்களை வந்து கேட்டது என்ன நடந்தாண்டு வந்து வந்து சிஐடி மேடம் பார்த்துட்டு போயினோம். இப்போ சிக்கல் என்னன்னா வந்து நான் நின்று கொண்டு இருந்தேன். நான் இப்போ தான் எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அதில் அவங்க வந்து கொண்டு கேட்க அவைகளோட யாரோ பிரச்சனை பட்டிருக்கணும், அடிக்கையெல்லாம் போயிருக்கணுமாமன்ட்டு. இப்போ நான் அவங்கள பார்க்குறக்காண்டி தான் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கேன். பாவம் என்ன நடந்திருக்குண்டு. நான் ஃபோன் அடித்தேனா ஃபோனும் ஆன்சர் பண்ண, நான் ஃபோன் அடித்தேனா ஃபோனும் ஆன்சர் பண்ணல. என்ன நடந்திருக்குன்னு போய் நேராக பாவம். அப்போ நான் வந்தாக்கள்கிட்ட பைக்கை பண்ணி கொண்டு போகிறேன். என்ன நடந்தது?
அந்த நீல சட்டை ஒரு ஆள் எங்களை விசாரிச்சுட்டு போனாங்க.
ஓ ஓ
நின்னுங்களா அப்போ? அவையெல்லாம் எங்களை விளையாட சிங்களம் உண்டு, சிங்களம் தானே ஆள்.
ஆ
இந்தியாவில் வந்து ஒரு 3 பேர் நல்ல இதில் இருந்திருக்கணும். ஏதோ பிரச்சனை இல்லை.
என்ன என்ன
ராஜா போதையில்
இதில் வீடியோ கூட வந்துச்சு. பெரிய புல்லு கடையோடு நாங்கள் ஒன்றும் பறையாமல் இப்படி கேமரா பிடிச்சி இப்படி ஒன் பண்ணி கொண்டு வந்தேன்.
ஆ
கேமராக்காரனு கொஞ்சம் பதுங்கிட்டாங்க.
ஆ
பேன் தாமனை கலைச்சி பிடிச்சி விட்டாள் அவங்க.
சரியா உன்னை கலைச்சா
என்ன கடையை கலைச்சு கொண்டு வந்துட்டான்.
பிறகு
நான் கடைக்கு ஏறி அங்கே உள்ளு போட்டு கிச்சனுக்குள்ளே போட்டு வந்து ஒரு கையை கழுவி நான் வந்து கையை கழுவி போட்டு நான் பார்த்தேன், இவன் அடிக்க போகிறான்.
சரி
கையை கையை கழுவி போட்டு கிளாஸ் தண்ணி எடுக்க ஐயா சொல்லிச்சு Tamil அவனை அடிக்காம போங்கோண்டா பேர் இந்த வருதுண்டா வேலையாம் அந்த கடையில்.
ம்
அவன் மற்றவனை பார்த்தா மற்றவன் அவங்க போய் மிஞ்சலா புரியும் தடியால கூப்பிட்டான், இங்கே வா இங்கே வா.
ஆ
நான் ஓடி பிடிச்சி கொண்டு அப்படியே மெல்ல மெல்ல போனான்.
இப்போ யாருக்கு பிரச்சனை?
எடுத்தான் இல்லை
போலீஸுக்கு போமா? ஆ
அதை விட்டு அவன் குடியில தானே, போதை தானே.
ஆ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி விடுமா? ஆனா சரி, நான் தான்
போம் போம்.
போலீஸ்க்கு அடித்தா இப்போ அது சம்பவம் நடந்துச்சு.
இப்போ வேணான்னு சொன்னோம்.
ஏழையோட போலீஸு, ஏழையோட போலீஸுக்கு தான் போவார்.
ஆ
அவன் அடுத்தவங்க வாங்க போம்.
ஆ பிரச்சனை. ம் இப்போ ஒருத்தருக்கு முறை செய்தான் இல்லை தானே
அப்படி இல்லாட்டி
ஒரு சேதமும் இல்லை. நான் வந்து ஏதோ வட்டி போட்டுன்னு சொன்னா நான் பயந்து விட்டேன். அவன் வந்து
இவன்
எனக்கு எரிய தொடங்கிட்டு.
உடம்பு வெட்டி போட்டான்.
உடம்பு வெட்ட வேற வெட்ட சொன்ன உடனே நம்ம பயந்து விடும். சத்தியம் பயந்து விட்டேன். வெட்டேன்னு சொல்லி
எனக்கு தெரியாது வந்து பிரச்சனை நடக்கன்ட்டு.
இவனுக்கு பிரச்சனை தெரியாது. மற்ற பைக்
எனக்கு.
பேந்தவன் வெட்டேன்னு சொல்லிக்க ஒரு ஆள் குணட்டில் வந்து எங்களை வேவு பார்க்க வந்து நிற்கிறான் ஒரு ஆள்.
ஆ
2-3 தரமா இந்த மோட்டர் தெரியுமா?
போன டிப்பா வந்தேன் அவனுக்கு.
சரியா சரி சரி நடங்க வா, என்ன நடக்கண்டு வா.
அவன் நினைச்சான் ஒரு ஆள் ரெண்டு பேரும்
இப்போ எனக்கு நடந்த சம்பவம் தெரியா, அவன் கேமராவெல்லாம் பதிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படியும் அந்த பிரச்சனை நடக்குது. அப்போது நாங்கள் வந்து ஒன்று கேட்க ஒரு ஆள் வந்து வெப்சைட்டில் வெறியில் வந்து ஒரு ஆள் கதைச்சவர். இப்போ அவன் ஆக்கள்லாம் வந்து அடிக்க வந்தேன்னு சொல்லியிருக்கு. Tamil ப்ரோஸ்ன்ற இல்லை அதுன்ற காணொலிகள் வரும். நடக்கிறண்டா போல் சும்மா இல்லை, இப்படியும் சில சில இடங்களில் கணக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. பார்ப்போம். இப்போ வந்து அவிசாவளைக்கு நாங்கள் போய் சேருவோம். என்ன நடந்தாலும் அப்படியோ ஒரு இடத்துல எதிர்க்கிறவங்களும் இருப்பினோம், ஆதரிக்கிறவங்களும் இருப்பினோம். அப்போ நாங்கள் சமாளித்து போகிறோம். சமாளித்து போகிற பட்சத்தில் தான் பயணத்தை முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். போகிற இடங்களில் இப்படி சும்மா விரட்டி வினோம், அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படக்கூடாது. எங்களுக்கும் முடியும், எங்களாலே மேலுமன்றதை நாங்கள் நிரூபிக்கணும். வந்த பட்சத்தில் விரட்டிட்டாக்கள் போயிட்டோம், திருப்ப வந்தால் நாங்கள் திருப்ப அதுக்கான நடவடிக்கைகளை எழுப்போம். ரூமுக்கு வந்துட்டோம். நேற்று நடந்த விஷயம் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு சோகமான விஷயம். சோகமன்றதை தவிர ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு நிலைமை தடுமாறிய நேரத்தில் நடந்த சம்பவம். ஆனால் அதில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பாதிப்புகளும் இடம்பெறையில. இப்போ சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. அந்த நேரம் ஒரு சின்ன கட்டம் தான் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ எனக்குமே வந்து நான் ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி என்னால் ஏழா கட்டத்தில் ஒரு இடத்துல போய் இருந்துட்டேன். அப்போ என்ன சம்பவம் முழுமையாக என்ன நடந்ததுன்றத வந்து இன்றைக்கு விவரிக்க போகிறோம். அந்த இடத்துல நின்றாக்கள்கிட்ட கேட்டால் தான் அதில் பற்றி தெரியும். இப்போ எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் பார்க்குற நீங்கள் கணக்கு பேர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க, என்ன நடந்தது, ஏன் இப்படி நடந்தது, என்ன காரணத்தினால் நடந்ததுண்டு. இப்போ நாங்கள் இவங்களோட நடை பயணமே வந்து எல்லார் இனம் மதம் எல்லாருக்கும் இடையில ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துகிற விதமாக தான் அமையுது. அந்த நேரமே ஏன் இப்படியான காணொலியில் போட்டு நீங்கள் அது ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் என்று கணக்கு பேர் யோசிப்பீங்க. அதுக்காண்டி இல்லை, இப்படியான விஷயங்களும் நடக்கும்ன்றதை காட்டுறதுக்காண்டி தான் நாங்கள் வெளிப்படையாக போட்டாங்க. ஆனால் அவையில் வந்து முற்று முழுதாக வந்து ஒரு நிதானம் இல்லாத நிலைமையில இருந்தினோம். எல்லா விதத்திலையும் வந்து அப்படியான மனிதர்கள் இருக்கத்தான் செய்யணும். என்ன ஒரு சில பேர் செய்கிற பிழைகள் வந்து அதை ஒட்டுமொத்தத்தையே வந்து தாக்கும்.
ம்.
இந்த என்ன நடந்ததுன்ற சம்பவத்தை வந்து சொல்ல போகிறோம். இப்போ முதல்ல தெரியும் என்ன, நானும் நடந்து கொண்டு வந்தேன்னா அப்போ ஒரு ஆள் வெப்சைட் பைக் என்ன வெப்சைட்
வெப்சைட்டில் ஒரு ப்ளூ கலர் டீஷர்ட்டோட வந்து என்ன செய்கிறீங்கன்னு கேட்டார்.
ம்
அது சிங்களத்தில் கேட்டவர்.
ம்
இப்போ சிங்களத்தில் நாங்கள் சொல்ல அவர் கதைச்சது விளங்கல.
ம் ம்
இப்போ நாங்கள் சொன்னோம் தமிழன்னு சொல்ல சரின்னு சொல்லி அவர் எடுத்துகிட்டு பைக் அப்படி இப்படி தான் நார்மலாக போயில இப்படி இப்படி இந்த மாதிரி தான் போ ஆ இப்படி
ம் வரி வரி ஆளுக்கு வரி ஆள் நம்ம எதிர்பக்கமாக வர பைக் ஓடி கொண்டு போனோம் அப்படி சொல்லிட்டு முறுக்கிட்டான்ட்டு போனார்.
ம் ம் இது அப்படி ம்
அந்த நேரமே ஒன்றும் செய்யலை. அந்த நேரம் நானும் ஒன்று நடந்துட்டு போனால் கேட்டான், கேட்டுட்டு போகிறான்னு ஆளுக்கு சரியான வரி. இப்போ இவன் நீ என்றவனா அந்த நேரம்?
அப்போக்கு
நான் நின்றுறேன்.
ஆ நீ நாங்கள்
ம் பின்ன எங்களோட ரெண்டோ மூணு பேர்
நாங்கள் 3 பேரும் தான் நடந்திருக்கோம். அந்த எப்செட்காரன் பெட்ரோல் அடிச்சிட்டு வந்தோம்.
ஆ ஆ ரைட் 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 ரைட்.
மாஸ்க் ஃபுல்லாக ஹெல்மெட்டை போட்டு, முகம் ஃபுல்லாக ஹெல்மெட்டை போட்டு.
இப்போ அதுக்கு பிறகு வந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து என்ன என்னால் ஏழா கட்டத்தில் வந்து நான் ஏறி கொஞ்சம் தூரத்தில் போய் இருந்துட்டேன்.
3-4 கிலோமீட்டருக்குள்ள.
அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்ற சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சொன்னால், நாங்கள் தெரியும் தானே அந்த நேரத்தில் பயங்கர ஸ்பீடாக வந்தோம் நாங்கள்.
ம் ம்
அந்த டைமில் அப்போ 3 பேர், அதாவது ஒரு வெண்ணியன், மற்றது ஒரு ப்ளூ ஷர்ட், மற்ற ஒரு வெள்ளைப்பொடியன்,
ஒரு ஆஷ் கலர், ஒரு ப்ளூ கலர், ஒரு கருப்பு கலர்.
அவங்க டீச்சர்
அந்த வெள்ளைப்பொடியன் 3 பேரும் அதாவது வந்து விளங்குது, கிழிக்கிறாங்க கிழிக்கிறாங்க விளங்குது.
ம்.
2 பேரும் புல்லாங்கட்டியோட, 2 பேரும் புல்லாங்கட்டியோட வர்றாங்க.
ஒருத்தன் தும்பு தடியோட வந்தவன், ஒருத்தன் பெப்போட வந்தான்.
ஒருத்தன் பெரிய இந்த கட்டை விறகு கட்டை மாதிரி, மற்றொருத்தன் குட்டிய தும்பு தடி கம்பம் மாதிரி பிரிசு,
கருப்பு கலர் கம்பம்.
பெப்பு
மற்றது சும்மா பைக்கில்
ம்
ரெண்டு எல்லாருக்கும் பரி.
3 பேருக்கும் பெரியதான். ஆனால்
ஒரு தடவை சமாளிக்க முடியும்.
ம்
இவியல் வந்து கத்தி கத்தி கொண்டு வந்து இனம் ஏதாவது Tamil எல்லாம் பேசி கொண்டு வருகினம் விளங்குது.
ம்
வாங்க நிதானமாக இல்லை, நார்மலாக குடிக்கிறதை தாண்டி அடுத்த கட்ட வரையில் நிற்கிறோம்.
ம் ம்
வேறு எல்லாம் பாவிச்சிருக்கணும். பாவிச்சு போட்டு வந்து இவியல் சண்டைக்கு வந்து கொண்டிருக்கணும். அப்போ கிட்ட வர இருக்கிறேன்னா பிடிச்சி கேமரா கோப்ரோ ஆன் பண்ணி போட்டேன். விளங்கி விட்டு கேமரா ஆன் பண்ணிட்டான்னு சொல்லி பேருந்து கேமரா ஆன் பண்ணது கழிச்சு கொண்டு ஆட்கள் ஸ்டெப் ஸ்லோவாகுது.
ம்
பின்னுக்கு வந்த 2 பேரும் அந்த எங்களோட துரத்திட்டு வந்தவன் வெண்ணியன் போட்டவன்.
ம்.
அப்போ பின்னுக்கு இருந்த 2 பேரும் அந்த இதாக வந்தவன் கேமராண்டு நான் சொல்லி சொல்லி அவங்களெல்லாம் இவனை தடுக்கிறாங்க, போனான்னு சொல்லி தடுக்கிறாங்க.
ஆ ஆ ரைட்.
கேமராக்கள் பயம் வந்துடுது. என்னதான் வேறு நிதான நிலை தடமாக இருந்தாலும் அவங்களுக்கு கேமரான்ற ஒரு பயம் ஒன்று இருந்துருக்குது ஆக்களுக்கு.
ம். அதான் இரண்டா வந்து அந்த காணொளி போட்ட பிறகு அதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டது. போலீஸ் வந்து விசாரித்தது, எங்களை வந்து கேட்டது என்ன நடந்தாண்டு, எந்த பகுதியில் நடந்தாண்டு கேட்டது. இப்போ ஒரு சோசியல் மீடியாவால் என்ன செய்யலாம்னு கணக்கு பேர் யோசிப்பீங்களா? அப்போ அதில் போட்டபடியாக வந்து அதுக்கான ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. என்ன போலீஸ் சிஐடி எல்லாம் விசாரித்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, எல்லா பாதுகாப்பும் நாங்கள் தருவோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு ஒரு ஸ்டேஷன்லேருந்தும் வந்து நாங்கள் இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த ஸ்டேஷன்லேருந்து கோல் அடித்து நீங்கள் பாதுகாப்பு இருக்கிறீங்களா, நீங்கள் எப்படி வந்து வந்து சிஐடி மேலும் பார்த்துட்டு போயிடும்.
ம் ம்
அது வேண்ட பாதுகாப்புக்காண்டி என்ன.
அப்படியோ அப்படி அதெல்லாம் சீனெல்லாம் முடிச்சு அந்த ஜிம் அடிக்கிற வயரெல்லாம் கிடந்தது.
ம் சரி. அந்த
அப்போ தூக்கி கையில் பாதுகாப்பு வச்சு இந்த எங்களை தடுக்கிறதுக்காக ஏதாவது கம்பத்தால் விசிக்கினா அந்த கம்பத்தை அந்த வயரால் தூக்கி எறிய முடியும்.
வச்சிரு. ம் ம் ம்.
அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. பேந்து வன் வந்து இவங்க ரெண்டு பேரும் பின்னால் வராங்க. இவன் இல்லை செத்து போட்டான் போலவன்.
ஆ
கபிலாஸ் ஏன் செத்து போட்டியே? அவன் செத்து
வாழ்வெட்டுக்காரனுமா
கபிலாசுக்கு என்ன நடந்தது?
இல்லை கதைகள் அவன் அங்கே ரெண்டு பேரும் பின்னுக்கு வரேன்னா அவன் சொன்ன கதை நீ சொல்கிற கதையா உனக்கு தெரியும்.
ம்
நாங்கள் போயிட்டோம். போக எங்களுக்கு ஒரு வடிக்காரனை வந்து சப்போர்ட் நின்றவர் பேருந்து அதுக்கு பிறகு வந்தாங்க கதை சொல்லுவான்.
ம் ம். உங்களுக்கு சும்மா விசிக்கிட்டு விட்டுட்டாங்க.
விசுக்கையில் வரையில வந்திருந்தா என்ன
எங்களை கிட்டவே வரையில என்ன
ஆ ஆ.
இருப்போம் சொல்லுங்க பாப்போம், என்ன இருப்போம் உண்மையை சொல்லுங்க.
வந்திருந்தா தற்காது பாதுகாப்பு
எங்களை தொட்டு இருந்தா தற்பாதுகாப்புக்கு நாங்கள் ஏதாவது செய்திருப்போம்.
ஓ செய்யத்தான் வேணும்.
ம்
இப்போ அவையிலால் ஏழு மண்டா எங்களால் ஏழு மன்று நாங்கள் காட்டத்தானே.
ம் நாங்கள் இல்லை, ஆனால் நாங்கள் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குதான் எலெக்ஷன் தான்.
என்னடா இப்படி தள்ளி விட்டா இப்படி தான் அவங்க இருந்தா அவங்க
அதான் நாங்கள் அது அப்புறம் எனக்கு அந்த கேட்ட உடனே அந்த இடத்துக்கு போன அப்புறம் தான் இவங்க சொன்னாங்க இப்படி இப்படி நடந்தாண்டு. மற்றது நீ எங்கே, நீ இவன் அங்கேயும் அதை இல்லை இவன்ட கேட்போம், இவன் அங்கேயும் அதை ஒழிச்சிருப்பான்.
இவள் ரெண்டு பேரும் உங்கண்ட கதையை கேளுங்க. இல்லை கேளுங்க.
நீ எங்கே ஒழிச்சடி?
நான் ஒழிக்க இல்லை, நடந்து வந்து எனக்கு கொஞ்சம் ஒன்று தான் வந்த நாங்கள்.
நீ இவனும் சேர்ந்தா வந்தோன்னு. ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் எங்களை விட்டுட்டு வேற இல்லை, விட்டுட்டு வேற இல்லை, எங்களை
அப்புறம் இடையில இவன் முன்னு போட்டான்.
ஆ அது கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ்லாம் அப்படியும் இருக்கும்.
ஸ்பீட் ஆகி
ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான்.
ஆ
அப்போ இவன் என்னோட வந்தவன், நான் சொன்னேன் நீ போ, எனக்கு கீழே கிடக்கு, நான் ஏறப்போன் வாகனத்திலேன்னு சொல்லி போட்டு நின்று விட்டேன்.
ம் ம் ம்
நின்றா அப்புறம் இவன் எங்களோட ஜெரின் அவன் தான் என்னை ஏற்றி கொண்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டவன்.
ஆ
வந்த வீச்சுக்கு நான் சொன்னேன், நான் வெட்டுடா, வெட்டி போட்டு வெட்டி போட்டு.
ஆ
இப்போ அவங்களே நடந்த பிரச்சனை
என்னட்ட வட்டி போட்டு சொல்ல
ஆ
தெரியா
ஏன்னா பயந்து உடனே வட்டி போட்டாங்க.
வாழால் வெட்டி போட்டாங்க.
ஓ
எனக்கு, இவங்களை நடந்த பிரச்சனை தெரியாது. நான் வெட்டி போட்டேன்னா அவனுக்கு கொண்டு வந்து இவங்களுக்கு சொல்ல தக்காளிக்கு தெரியும், அவனுக்கு விளங்கிட்டு இவனுக்கு விளங்கையில்.
ஆ
அப்புறம் வெட்டிட்டு ஓ கையை காலுக்குள்ள வெட்டிட்டு அப்புறம் இவர் இவர்தாங்க போகணும்.
அப்போ உனக்கு வெட்டையில, உனக்கு அந்த கையுக்களை காலுகளை வெட்டிட்டு. ஆ ம் அப்போ நீ அந்த சம்பவத்துலேருந்து இல்லை அப்படியே பைக்கில் ஏறி வந்துட்டான்.
அடுத்தது இவர் தான் தெரியும். இல்லை, நான் அந்த டைம் சம்பவத்திலே பெரிய சம்பவம் இவர் தான்.
சரி, இப்போ இவர் தான்.
ஆஜி ஆச்சி
சரி, அப்போ சம்பவம் பெரிய சம்பவம் அன்றைக்கு ஒரு கொழுவம் என்ன என்ன நடந்ததுன்றது சொல்லுங்க.
நான் என்ன சொல்கிறது, இவனோட வந்தேன் நான்.
ம் ம் ம்
இவன் இருந்துட்டான், இவனுக்கு காலு எழுத இல்லாண்டு இருந்துட்டான். அப்போ நான் நடந்து வந்து இருக்க வட்டால் ஒரு அண்ணா மறிச்சார்.
ம்
அந்த ஆள் மறிக்குது, இங்கால அந்த சந்தி அங்கெல்லாம் அவங்க நிற்கிறாங்க.
ஆ ஆ
அந்த ஆள் மாதிரி சொல்லிச்சு, இப்படி Tamil ப்ரோவாக்கள் அங்கே சண்டை, நீ இந்த வட்டால ஏறு, உன்னை கொண்டு அங்கால போடுறோம்.
ம் ஆ
எனக்கு பயம் வந்துட்டு உன் கடத்தி கிடத்தி கொண்டு போகிறாங்களோ.
ஆ ரைட் ரைட்.
அதுதான் நான் அதுதான் அதுதான் நான் ஏற இல்லை, எனக்கு பயம் வந்துட்டு போங்க கடத்தி கடத்தி கொண்டு போனாலும் உண்டு.
அதான். ஓ, அதுவும் இருக்குன்னு தானே இப்போ வந்து.
அப்போ நான் ஜோதிச்சேன், அந்த தப்புன்னு உனக்கு போனேன். உனக்கு கேட்டேன், இப்படி யார் உங்களோட சண்டை கேட்டவங்களோ அப்படி இப்படின்னு கேட்க கொஞ்ச அப்படி ஒரு தம்பி இல்லை வா, இது அது பிரச்சனைண்டா நான் பாருன்ண்டு.
ம்
சரியான்னுட்டு ஓமன நீங்கள் போங்க, நான் பாருன்னுட்டு வந்தேன். சந்தியாத வர ஒரு கடை ஒன்று இருந்தது.
ம்
அப்போ நான் கடையில் என்ன அவன் 3 பேர் நின்றாங்க, 2 பேர் அதில் நின்றாங்க.
ம்
ஒரு பெரிய புறவு கட்டியோட ஓடி வந்தான்.
ம்
ஓடி வந்த வரத்தில் அவன் புறவு கட்ட விழுந்து ஓட்டு, அவன் வந்த வரத்தில் புறவு கட்ட விழுந்து ஓட்டு.
ம் ம்
வர நாமளும் வந்து கடைக்கு ஏறி ஆச்சியை கூப்பிடணும். ஆச்சி ஆச்சி என்ன ஆச்சிக்கு விளங்கையில் ஆச்சி சிங்களம் ஆச்சி பண்ண ஏதோ
ஆ
ஆஜி பொன்னம்மாச்சி பொன்னம்மாச்சி
சிங்களத்தால் கூப்பிடு இல்லை ஆச்சியை கூப்பிட்டு சொன்னேன், இப்படி அடிக்க வராங்களா அடிக்க வராங்களா. நான் கிச்சனுக்குள்ளே ஓடிட்டேன்.
ம்
கிச்சனுக்கு ஏதாவது சோறு கொண்டு பார்க்க முடியும்.
கிச்சனுக்குள்ளே சோறு வாக்கையில் கிச்சனுக்கு ஓடிட்டேன். அப்புறம் ஐயா வந்து என்ன முன்னு நின்றார், என்ன தம்பி என்று கேட்க நான் சொன்னேன், இப்படி போங்க புரியல நிற்கிறாங்களே, என்ன கடிக்க வராங்களா ஐயா, பிடிங்க பிடிங்க, நான் ஒன்றும் செய்ய மாட்டான் ஒன்றும் செய்ய மாட்டான்.
ம் ம்
நான் சொல்லிட்டேன் என்ன செய்ய மாட்டான்னு பார்த்தா, ஓ தமிழ்லாம் அந்த
தமிழ்
அவர் ஐயா Tamil.
ஐயா ஐயா Tamil வந்தவர் கையெல்லாம் கழுவி போட்டு கிளாஸுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சு போட்டு அவர் வந்து கிச்சனுக்கு வந்தார்.
ஆ
நான் மனம் கைசப்பட்டது இல்லை, அந்த காசு வாங்கினோம் அதுக்கிட்டே எல்லாம் போய் விட்டேன்.
ம் ஆ ஆ ஆ
சரி நின்று யோசிக்க ஐயா கிட்ட என்ன விட்றான்ட்டு அடிக்க வராரு அடிக்க வராரு, இல்லை இல்லை அறிஞ்ச வேலையண்டா.
ஆ ஆ
எனக்கு அப்பா மனத்து இதில் வந்துட்டு பிறகு பைக்கில் வந்தான். பைக்கில் வர நான் சரின்னுட்டு பைக்கை கூப்பிட்டு அவர் நான் போயிருந்தேன்டா இப்படி அடி வேண்டியிருப்பேன்.
ஆ
இவங்களும் அவங்க கொஞ்சம் தூரம், ஒரு என்ன சொல்ற 1 கிலோமீட்டருக்கு நிற்கிறாங்க.
ம்
அப்போ நான் தனியாக வந்தால் பிரச்சனை ரெண்டு பேர் நின்றவங்க.
ம்
அதால் இவன் பைக்கில் வர இவன் பைக்கில் ஏறி வந்துட்டான்.
ம்
ஒரு தான் உள்ளே போயிட்டான், ஒரு தான் உள்ளே போயிட்டான். ஒரு தான் பெரிய கம்பம் இருக்கு இல்லையா, பெரிய கம்பத்தோட கலைச்சி ஒன்று வந்தான்.
ஆ ம் ம்
இவனுக்கு பிரச்சனை தெரியாது. நான் சொன்னேன் இதுக்கால அப்படி இதுக்கால அப்படி இதுக்கால அப்படின்ட்டு.
ம்
இவன் இல்லை நில்லு பார்ப்போம்னு நிற்க வைக்கிறான். இல்லை இல்லை நான் கலாச்சி பிடிச்சி கொண்டு வந்து விட்டேன்.
ம் ம்
இவன் இதில் நிற்க இதுக்கால வந்தான்.
ஆ
வர நான் எடுத்து கம்பம் எடுத்து எறிய வந்தான். எறிய கம்பம் விழுந்து போட்டு, கம்பம் விழுந்து போட்டு
நீங்க பார்த்தீங்களா நிறைய வந்தது
ஆ
புறம் ஏதோ எல்லாம் பேசுகிறான். என்ன அழகுக்கு வந்துட்டு இவன் சிரிச்சுக்கிறான், என்னடா என்னடா என்னடான்ட்டு. இவன் பிறகு கேட்குறான், நின்று கதைப்போமோ நின்று கதைப்போமோண்டு.
ம் ம்
தனியாக இல்லை நிற்கிறான், நின்று கதைப்போமோ நின்று கதைப்போமோண்டு. நான் நின்றா சரி வராது, நாங்கள் வேவையிட்ட சொல்லி போட்டு வருவோம்ண்டு.
ம்
பிறகு வந்தான் இவருக்கு இல்லை கதைன்னு சொன்னான்.
நீ விளாசிருக்காத, என்னோட குடும்பம் எனக்கு கொடுத்துருக்காத.
அவ்வளோ ரெண்டு பேர்ல இருந்தாங்க.
இல்லாட்டி கொடுத்துருப்பான்டா அவன்.
இல்லை ரிவன் வரையில.
நீங்கள் ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு நீங்கள்.
பிறகு
ஆ
முதல்
முதல் 3 பேர் வந்தவங்க.
இப்போ அதுக்கு பிறகு அவன் சொன்ன பிறகு நான் எல்லா விதத்தாலும் யோசிச்சேன்.
ம் ம் ம்
நாங்கள் அதாவது இப்போ நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு எந்த அவனுக்கும் எந்த விதத்துலையும் அடிபடையில், எங்களுக்கும் அடிபடையில். இப்போ நாங்கள் அதில் போலீஸ் கேஸ் உடனே போட போயிருந்த உடனே அந்த நடப்பயணம் தடைப்பட்டு ஏதாவது வாகனங்கள் ஏற வேண்டிய கட்டங்கள் வந்திருக்கும்.
ம் ம் ம்.
அதால் யோசிச்சுட்டு எல்லா போலீஸுக்கும் அடித்து மெட்டாக்களை வச்சு சொல்லிட்டோம். ஆனால் தடைப்படுற அளவுக்கு சொல்லல.
நானும் கேட்டு நான் உடனே ஏதாவது ஆக்ஷன் ஏதாவது எடுப்போமா, போலீஸ்கிட்ட போவோமா, இல்லாட்டி வேறு ஏதாவது செய்வோமாண்ட, இல்லை வேண்டாம் போவோம். அவங்க இப்போ உண்மையான விஷயம் அதான். இப்போ வந்து அவையில் வந்து இனம் சம்பந்தப்பட்ட முரண்பாடுகளை ஏற்படுத்துறதுக்காண்டி வரையில அவையில் தாங்கள் தன்னில் நிதானம் இல்லாத காரணத்தினால அந்த இடத்துல என்ன செய்கிறேன்னு தெரியாமல் செய்திருக்கணும், வேலை வெட்டி இல்லாமல் என்ன அந்த ஒரு நிலைமை தான்.
ம்.
அப்போ அதால் பயணம் ஒரு சாதனை பயணம் தடைப்படக்கூடாது அப்படியோ விலகி வந்துட்டாங்க. இப்போ நடந்து
ஆனால் நான் பயப்பட்டது உண்மையாக எதுக்குன்னு சொல்லுங்க. அப்போ ஒருத்தன் வந்து வெற்றி போட்டு சொல்ல உண்மையா ஐயோ பயந்து விட்டேன்.
ம் அவனுக்கு
இவன் வந்து சொல்ல நானும் பின்னுக்கு.
நான் வெளிக்கிடரடி வெட்டி போறேன்னு சொல்ல நான் வெளிக்கிடரடி
அப்ப
நாங்க ரெடி பண்ணிக்கிறேன்.
திருப்பி திருப்பி போக உண்டு வா திருப்பி போக உண்டு தான் ரெடியா இருக்கிறேன். நான் வெட்டு கதையை சொல்ல
இவங்க ரெண்டு பேரும் போவ.
நீ நீ தெளி
அவனுக்கு தெரியாது. இவன் கேட்ட என்ன அவன் திருப்பி என்ன நினைச்சேன் நான் திருப்பி போகண்டு கேட்க.
நான் ஏதாவது ஆஸ்பத்திரி போக புரியல.
நீ தெளிவா சொல்ல உனக்கு எங்க
இல்ல
நான் வளமையாவே அப்படித்தான் சொல்றேன்.
வட்டி போட்டு.
அலெக்சாண்டா அவன் சொன்ன வெட்டுக்காயம் எனக்கு விளங்கிடு, இவனுக்கு அந்த பிரச்சனை சூழலை இவனுக்கு விளங்கல.
நான்
என்ன வெட்டுக்காயம் இவன் பதட்டமாயிட்டான், பா திருப்பி போவோம்.
ம் அது
எனக்கு தெரியாது இவங்க இப்படி ஒரு பிரச்சனையில இருக்கிறாங்க. நான் வெட்டி போட்டு அப்ப நான் சொன்னேன், நான் வெட்டி போட்டு வெட்டி போட்டு கையிலேயும் காட்டுறேன், டே வெட்டி போட்டு வெட்டி போட்டு வீடியோ எடுத்தோம்.
ம் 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 ம்
அப்போ நான் கையிலேயும் காட்டுறேன், இப்படி வெட்டி போட்டு வெட்டி போட்டுன்னேன். அவன் என்ன உண்மை வெட்டியை போட்டாங்க, பா போக மாட்டான், எங்க போறேன்.
என்ன உடனே வெட்டு குத்து தான் வரும். அப்ப அந்த நினைப்புல இருக்க இங்கேயும் பிரச்சனை என்னொன்னு வெட்டி போட்டாகணும்னு நினைச்சாங்க படிக்காங்க. அப்ப பிரச்சனையை விட இவன் சொன்ன அந்த வெட்டுப்பட்டதான் பெரிய பிரச்சனை.
ஆனா ஆனா மது வந்து சொன்னானே அந்த அந்த சீன் எல்லாம் உண்மையா ஒரு வீடியோ ஒரு லைக் அவுட் ஆகிருக்கூட
வெட்டுப்பட்ட கபிலாஸ்
ம் அதான் இப்போ இதுக்கு பிறகு இவர் ஆட்சி ஆட்சின்னு தான் கூப்பிடுறாங்க.
எப்படி இருந்திருக்கும். ஆச்சி ஆச்சி ஆச்சி.
அந்த வட்டக்காரன்
ம்
இப்போ சில பேர் கேட்பின தானே, ஏன் நீங்கள் இந்த வீடியோவை போட்டுனீங்கள், என்ன காரணத்துக்காக போட்டுனீங்க?
ம் எந்த வீடியோ?
போடணும்
இந்த பிரச்சனை நடந்தது.
என்னத்துல போட்டுருக்கீங்க?
பிரச்சனை நடந்தா பிரச்சனை வீடியோ போட்டே ஆகணும் தான். இப்போ நாங்கள் சும்மா என்ன நடக்கும், இப்போ நாங்கள் உண்மையை மட்டும்தானே சொல்லணும்.
ம்
அதாவது இது இது எந்த விதத்துலையும் பொய் சொல்லக்கூடாது, நடக்கிறத காட்டியே ஆகணும்.
ம் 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 வீடியோ போட்ட அப்புறம் என்னென்ன எல்லாம் நடந்தது அந்த
எது
எல்லா கொஞ்சம் வந்தோம்.
வீடியோ போட்ட அப்புறம்?
அந்த வீடியோ போட்ட அப்புறம் கோளுகள் அது ஹெல்மெட் ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த கோல், இப்போ இந்த போகிற இடங்கள் எல்லாம் ஆட்கள் என்ன நடந்தது, எந்த இடம் எந்த இடம் விசாரிச்சு கணக்கு ஆதரவாக தான் இருந்தது.
ம் Full support. அப்போ எதிராக நடக்கிற ஒரு விஷயம்
ஃபுல் சப்போர்ட் அப்படிதான் சொன்னாங்க. அந்த ஏரியா விடுங்க முடிஞ்சுது, இந்த ஏரியாக்கால நாங்கள் பார்க்குறோம்.
இனி எங்கென்றாலும் போங்க, நாங்கள் வரோம்.
நாங்கள் பார்க்கலாம். அதான் ஒரு விஷயம் எதிராக நடக்க அதை விட பல் மடங்கு நன்மைகள் நடக்குது.
ம்
என்ன
ம்
அது தாண்டி 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரை ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்.
ம்
Tamil எல்லாரும் Tamil வச்சா அவ சொல்லிச்சுன்னு இப்போ போவோம் அப்படின்னு இல்லை வேணாம் நான் வந்துட்டோம்.
ஓ அவங்க அவங்க நிற்கிறாங்க.
அவங்க அதுக்கு தோய வா இப்போ போவோம்னு வலிக்கிட்டாங்க.
ஓ அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல எங்களுக்கு வந்து ரெட் புல் எல்லாம் தான் நிற்கிறாங்க.
ஓ
அவங்க நிற்கிறாங்க. இப்போ வா போவோம்ட்டு, வா போய் பார்ப்போம் நாங்களும் அவங்களோட.
தேவையில்லாமல் இப்போ அவையில் ஒரே பகுதியில் இருக்கிறாங்களப்பா, எங்களால் வந்து அந்த பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாதுன்ற காரணத்தினால அதிலே முடிச்சுட்டு வெளிக்கிட்டுட்டாங்க.
ம்
என்ன படி எங்கள்
ம்
அதுக்கு பிறகு அந்த பட்டாக்காரன்னு எங்களை கொண்டு எங்க
எங்க இங்கே மட்டும் வந்தவர் அவிசாவில இஞ்சால.
அவிசாவில் வந்து இங்கே கடைசியான இடம் இது கண்ணந்தோட்டம், அது வரைக்கும் வந்து
அந்த பட்டாக்காரன்னா கடைசி மட்டும் வந்த ஒன்று தான் இருக்கிறேன்.
பட்டாக்காரன் பேருந்து அதுக்கு பிறகு
ம்
ஆட்டோக்காரர்
எங்கட வசந்த் அண்ணன்
ம்
வசந்தண்ண, சலங்கட வசந்தண்ண, மற்றது ஆட்டோக்காரர், ஒரு ஃபோன் கடைக்காரண்ண,
அப்போ இந்த பயணத்தில் வந்து கணக்கு பேர் சந்திச்சிட்டீங்க.
அண்ணு அண்ணு இவ்வளோ இந்த பயணத்தில் நாங்கள் சந்திச்ச அவ்வளோ பேரையும் ஒண்டா சேர்க்கணும்னு சொன்னால், அதாவது இல்லை எங்கட முத்தவழி மைதானம் பத்தாது.
கணக்க பேர் சொல்லவே இல்லை. அது ஒரு ஊரே பத்தாது
பத்தாது கோல் வேஸில் போடுவோம் ஒரு வீட்டாவை.
பத்தாது.
இந்த பிரச்சனையில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நடந்தது. பல பேர் வந்து என்னன்னு சொல்கிறேன், இங்கேருந்து வெளிநாடுகளில் இருக்கிற கணக்கு பேர் வந்து யோசிப்பீங்க, இப்படி நடந்துட்டு இன்னுமே வந்து அந்த பிரச்சனை இருக்குது, இன்னுமே போக இயலாது, சுதந்திரமாக நடமாடல.
அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வேற இவங்களோட குடி பிரச்சனை இது.
அதுதான் அப்படி
தன்னிலை மறந்து அவங்க செயற்பட்டதான் அதுக்கு காரணம்.
காரணம்.
தன்னிலே மறந்துட்டாங்க.
இப்போ எல்லா இடத்துலையும் அப்படி ஒரு ஆக்கள் இருப்பினா.
இருப்பாங்க, எந்த ஏரியா போனாலும் அப்படி ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும்.
ஆனா எங்களுக்கு நாங்கள் அன்றைக்கு அதை தவிர மிச்ச எல்லா சகமொழி பேச சகோதரரும் ஃபுல் சப்போர்ட்.
ம்
இப்போ கிட்டல கூட இப்போ நேற்று எந்த இடம்னு சொல்லல, வந்தா வந்துட்டு எங்களை கேள்வி ஒன்றும் கேட்கல, ஒன்றுமே அவரை நாங்கள் முதல் பார்க்கவும் இல்லை.
மோட்டர் சைக்கிள் நேற்று
வந்தா ரெண்டு ஜூஸ் குடிக்கும் ஞாபகம் இருக்குது தானே, ஜூஸ் தண்ணி
கத்தாழை ஜூஸ் ரெண்டு தண்ணி போட்டு வந்துட்டு பாய், அவ்வளவுதான்.
சும்மா தான் வந்துட்டு போகிறோம், ஒன்றுமே இல்லை.
ஒரு கதை இல்லை.
ஒரு காய் ஒரு பாய்.
அது அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு இப்படி செய்கிறாங்கன்னு. ஏண்டா சிங்கள பத்திரிகைகளோட வெளியாக இருக்கு இந்த செய்தி இவைகள் நடந்து வர்றது. அப்போ சிங்கள மக்களும் வந்து நல்ல ஒரு ஆதரவையும் அன்பையும் வந்து தந்து கொண்டிருக்கிறோம் பொடியங்களுக்காண்டி. மற்றது வெளிநாடுகளில் இருக்கிறாங்களாம் அந்த விஷயம் சொல்ல வந்தேன். நீங்கள் யோசிப்பீங்க இப்படி என்னமே இருக்குன்னு, அப்படி ஒன்றுமே இல்லை. சுதந்திரமாக வந்து இலங்கையில் நடமாடக்கூடிய சூழல் காணப்படுது. ஒரு சில பேர் அப்படி செய்வினம், அப்படி செய்தாலும் நீங்கள் அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கையை உங்களுக்கு வந்து வழங்குவினம்.
அது மக்களாக சரி இல்லை காவல்துறையோ சரி வழங்கி வேணும். நீங்கள் அதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுத்தா
அன்றைக்கு மட்டும் நாங்கள் உடனே போலீஸுக்கு அடிச்சு சொல்லியிருந்தா அவ்வளோ வெறும் ஒரு 14 நாள்லையாவது இருந்திருக்கு
ம்
ஓ 3 பேரும் தூக்கி இருப்பான்.
நம்மளுக்கு.
அதான் அதான். ஏன்னா வந்து இது பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு சுற்றுலா சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு என்னென்னு சொல்ற, இலங்கையில் நடமாட இயலாத நிலைமை என்று நாங்கள் வெளிப்படுத்தினா வந்து அதுக்கான பெரிய ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுபடும்.
இலங்கையின் வருமானத்துறையே பாதிக்கக்கூடிய கட்டம் வரும். ஏன்னா சுற்றுலா தானே இலங்கையின் மெயின் வருவாய்த்துறை.
அதான். ம்
இது எனக்கு தெரிஞ்சு இது அந்த ஒரு பிரச்சனை இல்லை, வந்தது அவங்களோட குடியால் வந்த பிரச்சனை.
ம் இவ்வளோ இங்கே சரி, இவ்வளோ பிரச்சனை ஒன்று காய்ச்சி கொண்டு இருக்கோம், கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறா.
குடி இல்லை, அதுக்கு மேலான போது
என்னடாப்பா
என்னடாப்பா
இல்லை போன்
எனக்கு உண்மையா அந்த கருத்தை கண்ணாடி போட்டுருக்கிறதால ஒன்றும் தெரியுதுடாப்பா. நானும் அப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறேன்.
செய்யற சரியா நீ? இது முக்கியமா அது முக்கியமா?
செய்கிற சரியா எல்லாம் முக்கியம் தானே.
சமாளிக்கிறான்.
நண்பன் சோறு போடுறான், அவன் வாழ்க்கை போடுறோம்.
உண்மையிலேயே வந்து இவங்க எல்லாருமே வந்து நல்ல ஒற்றுமையா எல்லாருக்குமே வந்து ஒத்துப்படணும். இப்போ ஒரு ஆள் நடக்க வந்து தனியாக போயிடும். ஆனால் அவங்க 4 பேரும் நடக்க 4 பேருக்கும் ஒரு பிணைப்பு ஒன்று இருக்கு. இது கணக்கை சமாளிக்க வேண்டியிருக்கும், கணக்க பிரச்சனைகள் வரும், சண்டை பிடிப்பாங்க, உடனே வடா படான்னு சண்டை பிடிப்பாங்க. அப்புறம் பார்த்தா சிரிச்சு கொண்டு போவாங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லாத இருக்க மாட்டோம்.
நான் அன்றைக்கு எங்கேன்னு சொன்னா இந்த வீடியோ எப்படியும் மலை அந்த அதாவது மலையை இருக்கிறாங்க சிவன் மலை இறங்கைக்குள்ள கிளி வேண்டாம் கிளிவாடா பெரிய கிளிவாடு.
ம் ம் ம்
அண்ணா அதை விட அடி வர்றதுக்கு கையிலையும் காலையும் தென்பு இல்லை, வாயில தென்பு இருந்தது. வாயால சண்டை பிடிச்சாங்க.
ஒருத்தன் சொல்றான் இதுல படுப்போம் உண்டு, ஒருத்தன் சொல்றான் ரங்கி போய் அங்க படுப்போம் உண்டு. அப்ப நான் கேட்டேன் கேட்கிறது
நீங்க வந்தாண்டு அழைக்கிறேன் அந்த பிரச்சனை அடி வாடட்டா காட்டுக்கு நாங்கள்
அது
அந்த அடிவாடு தான் எங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டது விளங்கு அந்த
காடே.
இறங்கி விட்டா இல்லாட்டி அதுலயே படுத்துருவீங்க
பீச்சில்.
இந்த அதுலயே படுத்துரு.
பாம்புகளோட.
எத்தனை பாம்பு பண்ணோம், கலர் கலர் பாம்பு.
கலர் கலர் சிவ
இப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை பிடிச்சு நிற்கிறோம்.
ம்
ஒருத்தன் இப்ப நாங்க யோசிக்கிறோம்டா இவங்களை என்ன விட்டுட்டு போக விடுவாங்களோன்னு ஒவ்வொருத்தனுக்கும் தோணும்.
ம்
ஆனா விட்டுட்டு போக மாட்டாங்க, சண்டையில விளாங்க விட்டுட்டு போக போறாங்க.
ஒரு கட்டத்தில் இப்போ ஒரு இந்த இறங்கிக்குள்ள ஒரு நடுத்தர ஒரு நடு பின்னுக்கு கவிலாஸ் உள்ள போயிட்டான்.
ம்
ஒரு நடுக்கட்டத்தில் கவிலாஸ் வந்துட்டு இல்லை எப்படி இருந்ததா சொல்லு. ஒரு நடுக்கட்டத்தில்
என்ன அதில் படுக்க வலிக்கிட்டோ ஒவ்வொருத்தனும் கன்னத்தில் அடிக்காத ஒரு அல்லும் பொழும்பு நட நட நடன்னு சொல்லி இழுத்து கொண்டு போறாங்க.
ஓகே வாங்க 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 பரவாயில்ல.
வா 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 வா
இல்லை சூடு வாங்க பரவாயில்ல வாங்க.
ஆ
என்ன
ரொம்ப
வணக்கம் வந்துருக்கீங்க.
வா சும்மா இருங்க, இதுல உட்காருங்க.
ஓகே உட்காருங்க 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 உட்காருங்க.
பம்பளா நீ அண்ணா அண்ணா அண்ணான்னு பேர் என்ன?
ஷஃப்ரான்.
ஷஃப்ரான் அண்ணா. இங்கேயா கேட்காலையா?
மாவனல்ல.
ஆ மாவல்ல, ரைட், ஓகே ஓகே. இங்கால நண்பர்கள் வந்து சந்திக்கணும். சரி, அந்த பிரச்சனை வந்து அதுதான், அதை சொல்கிறக்காண்டி தான் எடுத்து நாங்கள் அப்படியோ வேலோடையும் கதைச்சிட்டு போவோம்.
வணக்கம்.
சரி, முடிப்போம், இதை முடிப்போம்.
ஓகே.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் ஒரு தெளிவுபடுத்தலாக இருந்திருக்கும். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். பொடி எங்களோட பயணத்துக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஒரு ஆதரவும் தான் இன்னும் வந்து பயணத்தை முழுமையாக வெற்றியாக முடிக்கிறதுக்கு உதவும். என்ன இங்கே அன்னையாக்கள் ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கும் போயிருக்கேன். அங்கே இருக்கிற நண்பர்கள் அன்னையாக்கள் எல்லாருமே வந்து இப்படி சப்போர்ட்டையும் தர்றினோம். எல்லாருக்குமே நன்றி. அதெல்லாம் என்ன சொல்லி வேலை இல்லை, அவன் ஒரு வேலையை நிப்பாட்டிட்டு எங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ பயணம் பண்ணி வந்து பார்க்குறது வந்து பெரிய விஷயம். நன்றி. இப்படியான சப்போர்ட் வந்து தொடர்ந்துமே இருக்கணும். இதை முடிப்போம். சரி, பாய் பாய்.